அரசு மருத்துவமனையினுடைய வளாகத்தில் பெரும் தொண்டு ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அறம் செய்ய விரும்புவோர் சங்கம் என்ற இந்த புண்ணிய சீலர்கள் கூடி நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய இது ஒரு தவம் வேள்வி. இந்த வேள்வியில் என்னையும் இந்த நேரத்தில் உங்களோடு இணைத்த இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அவ்வாற்றல் மாற்றுவார் ஆற்றலின் பின் என்பது நம்முடைய வள்ளுவ பெருமான் தமிழ் மறையிலே நமக்கு போதிக்கக்கூடியது. தவசிகள் துறவிகள் எல்லாம் தங்களுடைய பசியை பொறுத்துக்குவாங்க இல்லையா, தவம் இருப்பாங்க. அந்த தவத்தை விட வலிமையான பெரிய தவம் எதுன்னா பிறர் பசி போக்குதல். பிறர் பசி போக்குதல். இப்போ அந்த பசி போக்கக்கூடியது என்றால் இன்னைக்கு ஒரு கல்யாணம், விருந்து, ஒரு கும்பாபிஷேகம், திருவிழா, இங்கெல்லாம் வந்து பெரிய அளவுல அன்னதானங்கள் நடக்கும், கோயில்கள்ல கூட நடக்கும். ஆனால் இதையெல்லாம் விட நாம் நினைந்து உருக வேண்டிய ஒரு செய்தி, இந்த இடத்தில் வரக்கூடிய நோயாளிகள் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தினந்தோறும் அன்னதானம் செய்யறது. ஒரு விருந்துல அறுசுவை உணவு போடுறது பெரிய விஷயம் கிடையாது இல்லையா. ஒரு கல்யாணத்துல, ஒரு பெரிய பெரிய விருந்துல, ஒரு நிகழ்வுல உணவு கொடுக்கறதுன்றது நம்முடைய மரபு, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இப்படி ஒரு இடத்துல தினந்தோறும் உணவு கொடுக்கணும்னு சொல்லி யாருக்கு அந்த எண்ணம் வந்ததோ உண்மையில அவங்க குடும்பம் வாழையடி வாழையா வாழணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா அன்புக்கும் அருளுக்கும் வேறுபாடு உண்டு. அன்பு அப்படின்னா நீங்க உங்க பிள்ளைங்க மேல வைக்கிறது, உங்க தாய் தகப்பன் மேல வைக்கிறது அன்பு. தொடர்புடைய உயிர்களின் மேல வைக்கிறது அன்பு. யாருன்னு தெரியாத, முகம் தெரியாத யார் மேலேயும் வைக்கிறது அருள். அப்போ அன்பை விட அருள் ஒரு படி மேல நிக்குது. இறைவன் நம்ம மேல வைக்கிறது அருள், நாம நம்ம பிள்ளைங்க நம்ம சொந்த பந்தம்னு சொல்லிட்டு தொடர்புடைய உயிர்கள் மேல வைக்கிறது அன்பு. அந்த மாதிரி தானத்துக்கும் தர்மத்துக்கும் வேறுபாடு. நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கறது தர்மம். கட்டின மனைவி, பெற்ற தாய் தந்தை, வீட்டுக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுறது தர்மம், நாம செய்தாக வேண்டிய தர்மம். ஆனா தொடர்பில்லாத யாருன்னு தெரியாதவங்களுக்கு பசித்தோருக்கு கொடுக்கறது தானம். அதனாலதான் தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு பெரியவங்க சொன்னாங்க. அதை உணர்ந்து உள்ளபடியே நம்முடைய மருத்துவர் ஐயா, போற்றுதலுக்குரிய மருத்துவர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் உண்மையிலே இறையருளுக்கு பாத்திரமானவர்.
ஐயா, இது எல்லாருடைய கூட்டு முயற்சி.
என்னை இருந்தாலும் கூட அதை முன்னெடுத்து செல்றதுக்குன்னு ஒருத்தர் புண்ணிய ஆத்மா வேணும் இல்லைங்களா. ஒருத்தர் பொருட்டு தான் எல்லாம் பின்னாடி வருவாங்க. முன்னெடுத்துட்டு போறவங்க அந்த எண்ணம் உள்ளவங்களா இருக்கிறதுனால இந்த அளவு அவங்க அதை ஒவ்வொரு விஷயத்தையும் சிலாகித்து சொல்லும் போது இந்த மாதிரி செய்யறோம், இந்த மாதிரி உணவுகள் கூட சரிவிகித உணவோடு கொடுக்குறோம், ஏதோ சும்மா கோயில் பிரசாதம் மாதிரி கொடுக்காம உணவு கூட சரிவிகித உணவோடு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொன்னையும் உணர்ந்து அவங்க அந்த அன்போட ஒவ்வொன்றையும் எனக்கு விளக்கம் சொல்லும் போது உண்மையிலேயே அது ஒரு புல்லரிப்பு ஏற்படுத்துது. இந்த மாதிரி தொண்டு நானும் ஒரு நாள் இங்க அன்னதானம் கொடுக்கணும்னு எனக்கு ஒரு விருப்பம். நானும் ஒரு நாள் வந்து இங்க வரக்கூடியவங்களுக்கு நம்ம பைரவ நிலையத்துல செய்தாலும் கூட அது கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்காக செய்யக்கூடியது. இங்க இந்த மாதிரி நோயுற்று வரக்கூடியவங்களுக்கு பேஷண்ட்டுக்கெல்லாம் அன்னதானம் பண்றது உண்மையிலேயே ஒரு பெரும் தொண்டு. இந்த தொண்டு மீண்டும் தொடர்ந்து நடக்கணும். இங்க வந்து சாப்பிட்றவங்களுக்கு அந்த மருந்துல நல்லதாகுதோ இல்லையோ, இந்த உணவுலயே நல்லா ஆகணும்னு கடவுள்கிட்ட வேண்டி தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.